மண்ணுலகம் வந்தவரே, மனுஷனா பிறந்தவரே, மீட்டெடுக்க வந்தவரே, மறு வாழ்வு தர வந்தவரே. கூடி கூடி கொண்டாடு, கும்மியடித்து கொண்டாடு, ஆடலோடு பாடலோடும் கொண்டாடு. இயேசுவை ஆடி பாடி கொண்டாடு, கும்மியடித்து கொண்டாடு, ஆடலோடு பாடலோடும் கொண்டாடு. பாலஸ்தீன நாட்டிலே பெத்தலகேமு ஊரிலே பாலகனேசு பிறந்து விட்டாரு. பாலஸ்தீன நாட்டிலே பெத்தலகேமு ஊரிலே பாலகனேசு பிறந்து விட்டாரு. பாவங்கள் போக்கிட சாபங்கள் நீக்கிட, பாவங்கள் போக்கிட சாபங்கள் நீக்கிட விண்ணகமிட்டு மண்ணகம் வந்தாரு. கூடி கூடி கொண்டாடு, கும்மியடித்து கொண்டாடு, ஆடலோடு பாடலோடு கொண்டாடு. இயேசுவை ஆடி பாடி கொண்டாடு, கும்மியடித்து கொண்டாடு, ஆடலோடு பாடலோடு கொண்டாடு. மாட்டு தொழுவத்திலே மரியின் சூசை மடியிலே மகிமையாய் பிறந்து விட்டாரு. மாட்டு தொழுவத்திலே மரியின் சூசை மடியிலே மகிமையாய் பிறந்து விட்டாரு. இவரே மெஸ்ஸியா, இவரே இம்மானுவேல், இவரே மெஸ்ஸியா, இவரே இம்மானுவேல். வாருங்கள் ஆராதிப்போம். கூடி கூடி கொண்டாடு, கும்மியடித்து கொண்டாடு, ஆடலோடு பாடலோடு கொண்டாடு. இயேசுவை ஆடி பாடி கொண்டாடு, கும்மியடித்து கொண்டாடு, ஆடலோடு பாடலோடு கொண்டாடு. அடிமை தலையை அகற்றிடவே உரிமை வாழ்வு வழங்கிடவே மீட்பரேசு பிறந்து விட்டாரு. அடிமை தலையை அகற்றிடவே உரிமை வாழ்வு வழங்கிடவே மீட்பரேசு பிறந்து விட்டாரு. காரிருள் நீங்கியே வெளிச்சமும் வந்தது, காரிருள் நீங்கியே வெளிச்சமும் வந்தது. ஆர்ப்பரித்து அகமகிழ்வோம். கூடி கூடி கொண்டாடு, கும்மியடித்து கொண்டாடு, ஆடலோடு பாடலோடு கொண்டாடு. இயேசுவை ஆடி பாடி கொண்டாடு, கும்மியடித்து கொண்டாடு, ஆடலோடு பாடலோடு கொண்டாடு. மண்ணுலகம் வந்தவரு, மனுஷனா பிறந்தவரு, மீட்டெடுக்க வந்தவரே, மறு வாழ்வு தர வந்தவரே. கூடி கூடி கொண்டாடு, கும்மியடித்து கொண்டாடு, ஆடலோடும் பாடலோடும் கொண்டாடு. இயேசுவை ஆடி பாடி கொண்டாடு, கும்மியடித்து கொண்டாடு, ஆடலோடு பாடலோடு கொண்டாடு. Happy happy Christmas, merry merry Christmas, happy happy merry merry Christmas. Happy happy Christmas, merry merry Christmas, happy happy merry merry Christmas.